DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் பல கோவில்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணுற கோவில் பேர் குமார கோவில்னு பேர். இது எங்கே இருக்குன்னா உசிலம்பட்டி, மதுரை பக்கத்தில் உசிலம்பட்டி, உசிலம்பட்டி பக்கத்தில் புத்தூர் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தில் தான் முருகப்பெருமானுக்கு ஒரு அற்புதமான ஆலயமானது அமைந்திருக்கிறது. இங்கே இருக்கிற முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லப்படுகிறார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஒரு வித்தியாசமான கோலத்தில் நமக்கு தரிசனம் தருவார். நீங்கள் எங்கேயுமே இப்படி பார்த்திருக்க முடியாது. முருகப்பெருமான் இடுப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே கத்தி சொருகி வச்சிருப்பார், கத்தி இருக்கும். முருகப்பெருமானுடைய கால்களில் பார்த்தீங்கன்னா போர் வீரர்கள், அந்த காலத்தில் ஒரு யுத்தத்துக்கு செல்கிற போர் வீரர்கள் தண்டைன்னு சொல்லுவாங்க. அந்த வீரர்கள் அந்த தண்டை அணிஞ்சிருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு போருக்கு செல்கிற வீரன் கால்களில் காலணி, செருப்பு சொல்லுவோம், போட்டுப்பாங்க. இந்த முருகப்பெருமான் கத்தி இடுப்பில் சொருகியிருப்பார், காலில் காலணி இருக்கும், செருப்பு இருக்கும், கால்களில் தண்டை போட்டிருப்பார். இது பார்த்தீங்கன்னா போர்க்கோலம். போர்க்கோலம் அப்படின்னா இந்த முருகனுக்கும் போருக்கும் ஏதான சம்பந்தம் இருக்கா? இருக்கு, இருக்கு. ஏன்னா அதனால தானே இந்த கோலத்தில் நமக்கு அருளுகிறார். இந்த முருகன் கோவில் பல காலம் முருகன் உக்கிரமாக இருந்த காரணத்தினால, உக்ரம்னா கோபம்னு அர்த்தம். ஒரு போருக்கு போகிற ஒரு ஸ்டேஜில் ஒருத்தரை பார்த்தோம்னா நமக்கே கொஞ்சம் பயமாக தானே இருக்கும். அந்த உக்கிரம் இருந்த காரணத்தினால திருமலை நாயக்க மன்னர் காலத்தில் என்ன பண்ணாராம், இந்த முருகனோட உக்கிரத்தை குறைக்கணுங்கிறதுக்காக வள்ளி தெய்வானையை பக்கத்தில் வச்சார். மனைவி பக்கத்தில் இருந்தால் எந்த கணவனுக்காவது கோபம் வருமா? சாந்தமாயிடுவான் இல்லையா? அதனால் அவர் என்ன பண்ணாராம், வள்ளி தெய்வானையை இங்கே பிரதிஷ்டை பண்ணினாராம். இந்த ஆலயம் குமார கோவில் என்று அழைக்கப்படுகிறது. என்ன காரணத்தினால இந்த பேர் வந்தது இங்கே அப்படின்னா, இங்கே இருக்கிற ஒரு தலபுராணம் என்ன சொல்கிறது இந்த கோவிலில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு அசுரன், அந்த அசுரன் பேர் நாகாசுரன்னு பேர். நாகாசுரன்னு பேர்.
அந்த அசுரன் என்ன பண்ணுவான், இந்த பகுதியில் எல்லாரையும் பிடிச்சி வாட்டி வதைச்சு எல்லாருக்கும் ஏதான ஒரு ஹிம்சையை கொடுத்துட்டே இருப்பான். நாகாசுரன்னு பேர். அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த ராஜா கிட்ட போய் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த பகுதியில் இருக்கிறவங்க நாகாசுரனால் எவரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ எல்லாம் போய் புகார் பண்ணுறாங்க. ராஜா என்ன பண்ணுறான், தன்னுடைய படையை வச்சு அந்த நாகாசுரனோடு போர் தொடுக்கிறான். ஆனால் நாகாசுரனை அழிக்க முடியல, அந்த அசுரனை அழிக்க முடியல. அவனுக்கு அத்தனை பலம் இருக்கு அந்த அசுரனுக்கு. எல்லாருக்கும் என்ன தோன்றது, இந்த நாகாசுரன் இந்த அளவுக்கு காணப்படுகிறானே, இவனை யாராலும் அழிக்க முடியலையே, இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற மன்னனாலும் அழிக்க முடியவில்லையே, இவனை யார் அழிக்கிறது, இவனை அழிச்சாதானே நம்மெல்லாம் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா கிட்ட போய் திரும்ப பிரார்த்தனை பண்ணுறாங்க. ராஜா, நீங்கள் ஏதான பண்ணி இந்த அசுரனை அழிக்கணும், இந்த அசுரனை அழித்தொழித்தால்தான் எங்களால் நிம்மதியாக இருக்க முடியும்னு போய் சொல்கிறாங்க. ராஜா என்ன பண்ணுறான், முருக பக்தன், முருகனோட பக்தன் அந்த ராஜா. அவன் என்ன பண்ணுறான், முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான். முருகா, என்னோட பகுதியில் வாழ்கின்ற மக்கள், என்னுடைய குடிமக்கள் இங்கே அவஸ்தைப்படுறாங்க, எப்படியான அந்த அசுரனை நீ தான் சம்ஹாரம் பண்ணணும். நீ திருச்செந்தூரில் சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணின, அங்கே இருக்கக்கூடிய தேவர்களுக்கு நிம்மதி பிறந்தது, அதே போல் நீ சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு அந்த ராஜா முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ற. என்னாகுது, கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாளைக்கு அந்த அசுரன் நாகாசுரன் அந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேரையும் விரட்டி அடித்து அவர்களிடமிருந்து அடாவடியாக நடந்து கொண்டு அவங்கள்ட்ட இருக்கிற உடைமைகளை எல்லாம் பிடுங்கிக் கொள்கிறான். எல்லாம் பயந்து போய் என்ன பண்ணுறாங்க, நாகாசுரன்ட்ட தங்கள்கிட்ட இருக்கிறத கொடுக்குறாங்க. வேற வழி இல்லை, உயிருக்கு ஆபத்து வந்துடும். அதனால் இருக்கிறத கொடுத்து வேற வழியில்லாமல் அந்த நாகாசுரனிடமிருந்து தப்பி ஓடுகிறார்கள். எல்லாருக்கும் என்ன பயம், இவனுக்கு ஒரு விடிவு காலம் வராதா, இவன் அழிக்கப்பட மாட்டானா அப்படின்னு அத்தனை பேரும் கவலைப்படுகிறார்கள். அந்த சமயத்தில் அந்த பகுதியில் இந்த நடக்கிறதுலையே யுத்தம், அந்த இடத்துல ஒரு இளைஞன் தோன்றுகிறான். ஒரு குமரன், குமரன்னா இளைஞன், ஒரு இளைஞன் தோன்றுகிறான். அந்த இளைஞன் என்ன பண்ணுறான், கையில் ஆயுதம் வச்சிருக்கான். அந்த இளைஞன் என்ன பண்ணுறான், நேர போகிறான், நாகாசுரனுக்கு முன்னாடி நிற்கிறான். அந்த அசுரன் தனக்கு முன்னால் ஒரு வாலிபன், ஒரு குமரன் நிற்பதை பார்த்தவுடனே நாகாசுரனுக்கு கோபம் வருகிறது. ஏன்னா இங்கே நிற்கிற யாருமே தன்னை எதிர்த்து நிற்கலை, தன்னிடம் எதிர்த்து எந்த ஒரு கேள்வியும் கேட்கலை, எதிர்த்தே நிற்கலை, முன்னாடியே நிற்கலை, நின்னாதானே கேள்வி கேட்க முடியும். இவங்க எல்லாரும் பயந்து ஓடுறாங்க, உடைமைகளை கொடுத்துட்டு ஓடுறாங்க.
நமக்கு பயப்படுகிறார்கள், ஆனால் இவன் பயப்படாமல் நமக்கு முன்னால் நிற்கின்றானே அப்படின்னு அவனை பார்க்கிறான் நாகாசுரன். அந்த இளைஞன் அப்படியே அதே கோபத்தோடு நிற்கிறான். அந்த இளைஞனோட முகத்தில் இருக்கிற கோபம் போகலை. என்ன பண்றான் அந்த இளைஞன்? நாகாசுரனை பார்த்துட்டு, இத்துணை நாட்களாக இத்துணை காலமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பலருக்கும் பல இடையூறுகளை விளைவித்தாய். உன்னால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனையோ உடைமைகளை இழந்திருக்காங்க, தங்களது நிம்மதியை இழந்திருக்காங்க. இந்த நாட்டு ராஜாவும் உன்னை அழிக்க முடியாம சிரமப்படுகிறார். அவருக்கும் பல இடையூறுகளை கொடுத்துருக்க. இந்த பகுதி நன்றாக இருக்க வேண்டும், இந்த ராஜ்யம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதனால அதனால அப்படிங்கிறான் நாகாசுரன். நான் என்ன பண்ணணும்? எனக்கே அட்வைஸ் பண்றியா, எனக்கே அறிவுரை சொல்றியா அப்படின்னு கோபத்தோடு கேட்கிறான். நீ என்ன பண்ணணும்? உன்னோட அட்டூழியத்தை நிறுத்திக்கணும், இதோட நிறுத்திக்கணும். இனிமேல் எந்த விதமான அட்டூழியத்தையும் நீ செய்யக்கூடாது. நீ இதை செய்த தவறுக்கு என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறான். சும்மா இருப்பான நாகாசுரன்? சும்மா இருப்பான? அவன் இத்தனை காலமாக எல்லாரையும் விரட்டிட்டு இருக்கான். ஒரே ஒரு ஆசாமி, ஒரு இளைஞன், ஒரு குமரன் தனக்கு எதிர்த்தாப்பல நிற்கிறான். இவனை சாய்க்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே, இவனை சுலபமாக நாம் அழித்து விடலாமே அப்படிங்கிற கோபத்தில் நான் எதற்கு உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்? நான் எதற்காக எனது அட்டூழியத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும்? இந்த வாழ்க்கை தான் எனக்கு சுகமான வாழ்க்கை அப்படிங்கிறான். நாகாசுரனுக்கு தெரியாது, வந்து எதிர்த்தாப்பல நிற்கிறது சாதா குமரன் அல்ல, குமரக்கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானிடம் அந்த மன்னனாகப்பட்டவர் ஒரு விஞ்ஞாபனம், ஒரு வேண்டுகோள் வைத்த காரணத்தினால இந்த அசுரனை அழித்தொழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த முருகப்பெருமானே ஒரு குமரனாக, ஒரு இளைஞனாக வந்து நிற்கின்றான். ஆயுதங்களோடு வந்து நிற்கிறான். காலில் காலணி மாட்டிருக்கான், வந்து நிற்கிறான். அவனுக்கு தெரியல, நாகாசுரனுக்கு தெரியல. மீண்டும் மீண்டும் பேசுகிறான். என்னையே எதிர்க்க நீ வந்துட்டியா, உன்னை என்ன பண்றேன் பார் அப்படின்னு பேசுகிறான். எல்லாவற்றையும் அந்த இளைஞன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். யாரே? குமரன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். ஒரு கட்டத்தில் என்ன பண்றான், என்ன சொல்லியும் கேட்கலேங்கிறதுனால இப்போ எதுக்குமே ஒரு கால அவகாசம் கொடுக்கணும். ஒரு யுத்தம்ங்கிறது நேரடியாக ஆரம்பிச்சிடாது. நீங்கள் எங்கே பாருங்க, ஒரு ரெண்டு நாட்டுக்கு நடுப்புற யுத்தம் நடக்கிறதுன்னா யுத்தம் ஸ்ட்ரெயிட்டாக ஆரம்பிச்சிடாது. அதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பொதுவான அன்பர்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடக்கும். சூரபத்மனை அழிப்பதற்கு முன்னால் முருகப்பெருமான் யார் அனுப்பிச்சான்? வீரபாகுத்தேவர் அனுப்பிச்சான். போய் பேசிட்டு வா, சமாதானம் பேசு, அவன் எல்லாத்தையும் நிறுத்திட்டான்னா பிரச்சனை இல்லை, முருகப்பெருமான் சொல்லி அனுப்பிச்சான்.
கேட்கல. அதே அடாவடித்தனம் சூரபத்மன். சூரபத்மனை அழிச்சார், சம்ஹாரம் பண்ணினார். சம்ஹாரம் பண்ணினார்னா என்ன? அவனை சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடன் வைத்து கொண்டார், ஆட்கொண்டார். ஒரு சம்ஹாரங்கிறது கொலைன்னு அர்த்தம் கிடையாது, கொலைன்னு அர்த்தம் கிடையாது. தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் சம்ஹாரம்னா ஆட்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். மகிஷாசுர மர்தினின்னு சொல்கிறோம், துர்க்கையை சொல்கிறோம். மகிஷன் மகிஷாசுரன்கிற அரக்கனை கொன்று தனது காலடியின் கீழ் வச்சிருப்பா. கோயிலில் பார்த்துருக்கீங்களா? துர்க்கைக்கு கீழே மகிஷாசுரனை கால் கீழே வச்சிருப்பா. ஒரு தெய்வத்தினுடைய கால் நம்ம மேலே படுறதுன்னா அது எப்பேற்பட்ட அனுகிரகம், எப்பேற்பட்ட ஆசீர்வாதம். முருகனை பாருங்க, சேவல் கொடி, மயில் வாகனம். சூரபத்மனை இரண்டாக பிளந்து இரண்டையும் தன்னிடம் வைத்து கொண்டிருக்கிறார். ஒரு அவகாசத்தை கொடுக்கணும். அந்த அவகாசத்தை தான் முருகன் கொடுக்கறான். யாருக்கு? நாகாசுரனுக்கு. நீ மன்னிப்பு கேட்டுட்டு போனேன்னா பொழைச்சிக்கலாம், எதுவுமே இல்லை அப்படிங்கிறான். ஆனால் அவன் கேட்கிற மாதிரி தெரியல. என்ன பண்ணுறான்? யுத்தத்துக்கு வரான். ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்கிறது. இந்த யுத்தத்திலே நாகாசுரன் வீழ்த்தப்படுகிறான், சம்ஹாரம் செய்யப்படுகிறான். அங்கே இருக்கின்ற மக்கள் அத்தனை பேரும் கொண்டாடுகிறார்கள், ஆனந்தப்படுகிறார்கள், இந்த குமரனை வணங்குகிறார்கள். இவன் என்ன பண்ணாங்க? கூட்டிட்டு போறாங்க. எங்க? அரண்மனைக்கு. இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற ராஜா அவன் தானே முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை வச்சான், நீ அழிக்கணும்னு சொல்லிட்டு. யாருன்னு தெரியல, இந்த இளைஞன் வந்திருக்கான், நாகாசுரனை சம்ஹாரம் பண்ணிட்டான், இவனை கொண்டு போய் நம்ம ராஜா கிட்ட நிறுத்தணும், ராஜா சந்தோஷப்படுவார்னு கூட்டிட்டு போறாங்க. அரண்மனைக்குள் செல்கிறான் இந்த குமரன் இளைஞன். ராஜா கிட்ட விஷயத்தை சொல்றாங்க. அதற்குள் குமரன் மறைந்து விடுகிறான். மறைஞ்சு போயிடுச்சு, அங்கிருந்தோம் மறைஞ்சிட்டான். ராஜா ஆச்சரியமா பார்க்கறான், மக்களிடம் கேட்கிறான், ஓ, இங்கே வந்த இந்த குமரன் தான் அந்த அரக்கனை அழித்தானா அப்படின்னு கேட்கிறார். அமாராஜா, நாங்கெல்லாம் நேரில் பார்த்தோம், அந்த அளவுக்கு அவனுக்கு வாய்ப்பு கொடுத்து அவன் திருந்துவதற்கு சந்தர்ப்பம் கொடுத்தும் கேட்கல, அதன் பிறகு அவன் சம்ஹாரம் செய்தான் அப்படின்னு சொன்ன உடனே ராஜாவுக்கு அன்றைய தினம் கனவுல வந்த குமரன் தான் முருகக் கடவுள்னு தெரிய வருது. அதன் பிறகு அந்த குமரனே முருகனாக வந்த காரணத்தினால குமார கோவில் அப்படின்னு பேர் வச்சு அந்த குமரனுக்கு ஒரு கோவிலை புத்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் அமைச்சான்.
எங்கே இருக்குது புத்தூர் சொன்ன உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த முருகப்பெருமானுக்கு அங்கே அமைந்த ஆலயம்தான் குமாரக்கோவில்னு பேர். இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா, நமக்கெல்லாம் ஒரு பயம் இருக்குது, ஒரு தயக்கம் இருக்குது. வாழ்க்கையில் பல பேர் பார்க்குறோம் இல்லையா? அந்த பயம் இருப்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இந்த கடவுளை, முருகக் கடவுளை, குமரக் கடவுளை வணங்கினால் பயமானது அகன்றுவிடும். இந்த ஆலயத்தில் இன்னொரு சிறப்பு அப்படின்னா, ஒரு சிவலிங்கம், தானுமாலயன் என்று அழைக்கப்படுகிற சிவலிங்கம். தானு அப்படின்னா சிவன், மால் அப்படின்னா திருமால், அயன் அப்படின்னா பிரம்மா. தானுமலைன்னா மும்மூர்த்திகளுடைய வடிவம். இந்த திருத்தலத்தில் அகத்தியருக்கு சிவபெருமான் மும்மூர்த்திகளாக காட்சி கொடுத்திருக்கிறார். அதனால இந்த சிவலிங்கம் அகத்தியலிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது, தானுமாலயன் என்றும் அழைக்கப்படுகிறது. உசிலம்பட்டியில் புத்தூருங்கிற இடம். இந்த ஊரில் அந்த காலத்தில் புற்றுக்கள் அதிகம் நிரம்பி காணப்பட்ட காரணத்தினால புற்றூர் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு, புத்தூர் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. அற்புதமான இந்த திருத்தலத்தில் பயத்தையெல்லாம் அகற்றக்கூடிய ஒரு வீரத்தை தரக்கூடிய ஒரு குமரன், ஒரு இளைஞன் முருகப்பெருமானாக ஆலயம் கொண்டிருக்கிறான். இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற ராஜாதான் இந்த கோவிலை கட்டினான். இப்பேற்பட்ட ஆலயம் இன்றைக்கு திரளான பக்தர்களால் வந்து வணங்கப்பட்டு ஒரு முருகன் ஆலயத்தில் என்னென்ன திருவிழாக்கள் நடக்கணுமோ அனைத்தும் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.